உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய பலன் சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஒரு நான்கு மாத காலங்கள் உச்ச பலத்தோடு மீன ராசியிலேயே இருந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்ல பலனை கொடுத்தார். இப்ப வந்து மே மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி அந்த மீனத்திலிருந்து அந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி மேசத்துக்கு வர்றாங்க. மேசத்துக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் அந்த மேசத்திலே இருப்பாங்க. அப்படி மேசத்திலே இருக்கும் அந்த சுக்கிர பகவானால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கொடுக்கவிருக்கிறார்? இப்ப இந்த சுக்கிர பகவானை யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒரு அசுர சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரன் தான் இருக்கும் இடத்தை பொறுத்துத்தான் பலனை கொடுப்பார். அது போக இந்த சுக்கிரன் ஆகப்பட்டது கலஸ்தர காரகன். வாழ்க்கையில நம்மளுக்கு வந்து ஒரு பெண் அமையணும் அப்படின்னா சுக்கிர பகவான் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல வாழ்க்கை அமையும். அந்த வாழ்க்கையில சந்தோஷமாக இருப்போம். ஒரு சிலருக்கு வாழ்க்கை அமையுது, அந்த பெண்ணால் சந்தோஷம் இல்லை, பிரச்சனைகள் வருது, டைவர்ஸ் ஆகுது, மறுகல்யாணம் பண்றாங்க, மறுகல்யாணம் நல்லா இருக்கிறது இல்லை. அப்போ வந்து ஒருத்தருக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னாவே சுக்கிர பகவான் நல்லா இருக்கணும். அப்போ அந்த சுக்கிர பகவான் ஒரு ஜாதகத்துல நல்ல பொசிஷன்ல இருந்தால் மட்டும்தான் நல்ல வாழ்க்கை. ஒரு பார்ட்னர்ஷிப்பு, ஒரு பிஸ்னஸ்ஸு, ஒரு பழக்க வழக்கங்கள், இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு நல்ல நட்பு, இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஜாதகத்துல எங்கே எங்கே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஆறாம் இடத்தில், உங்க ராசியிலிருந்து எண்ணி வர ஆறாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பத்தாம் இடத்துல, இந்த மூன்று ஸ்தானங்களில் சுக்கிரன் இருக்கக்கூடாது. சரி, அப்படி மீறி அந்த மூன்றாம் இடத்துலயோ சாரி அந்த ஆறாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துலயோ சுக்கிரன் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சுக்கிரன் நின்ன ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருக்கணும். இல்லை அந்த சுக்கிரனை குரு பார்க்கணும், சுபகிரகங்கள் பார்க்கணும். இப்படி பார்த்தால் கண்டிப்பா தப்பிச்சுக்கலாம்.
இது போக மற்ற ஸ்தானங்களில் சுக்கிரன் இருந்து பலன் கொடுத்தால், தசை நடத்தினால், புத்தி நடத்தினால் நல்ல பலனாக தான் இருக்கும். அப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். அப்ப அந்த பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரனால் ரிஷப ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுப்பார்? அப்ப அந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஏதாவது ரூபத்துல விரயத்தை கொடுப்பார், ஒரு தொழிலில் லாசை கொடுப்பார், முன்னேற்றத்தை கண்டிப்பாக தடுப்பார், வண்டி வாகனத்துல ஏதாவது ரூபத்துல கண்டத்தை கொடுப்பார். இது மாதிரி ஏதாவது ரூபத்துல நம்மளுக்கு பிரச்சனையை கொடுப்பார் அப்படிங்கிறது இந்த பீரியடு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதே சமயத்துல அதே சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையாக சுக்கிரனுடைய வீட்டை சுக்கிர பகவானே பார்க்கிறார். அப்ப சுக்கிர பகவான் தன்னுடைய சொந்த வீட்டையே தனது ஏழாம் பார்வையால் சுக்கிர பகவானின் வீட்டை பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு தான் விரயத்தை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். வண்டி வாகனத்துல பிரச்சனையோ இல்லை தொழிலில் பிரச்சனையோ உங்களுடைய முன்னேற்றத்தை தடுப்பதற்கோ கண்டிப்பாக சுக்கிர பகவானால் சுக்கிர பகவான் அந்த பார்வை சுக்கிரனுடைய வீட்டையே பார்க்கறதுனால அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு வராது. ரிஷபராசிக்காரங்களே நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சுக்கிரனால் உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகிறது. அப்ப அந்த ஏழாம் இடத்தை அந்த சுக்கிரனுடைய வீட்டை சுக்கிரனே பார்க்கறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். நீங்க வீடு வாங்குவீங்க, இடம் வாங்குவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல சுபகாரியங்கள் உங்க வீட்டில் நடத்தி நீங்கள் சந்தோஷப்படுவீர்கள். அது மட்டும் இல்லைங்க, அதே குரு பகவான் மிதுன ராசியில இருந்து ஐந்தாம் பார்வையாக சுக்கிரனுடைய வீட்டையே பார்க்கிறார், துலாமை. இது வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஆறாம் இடத்தை அந்த சுக்கிர குரு பகவான் பார்க்கறதுனால ஒரு யோகம். என்ன யோகம்? கடன், சத்ரு, ரோகம், இதை மூணையுமே அழிச்சிருவார். அதே சமயத்துல சுக்கிர பகவானும் தனது ஏழாம் பார்வையாக சுக்கிரனுடைய வீட்டையே பார்க்குறாங்க. குரு பகவானும் அஞ்சாம் பார்வையாக அதே சுக்கிரனுடைய வீட்டையும் பார்க்குறாங்க. குருவும் சுக்கிரனும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையே பார்க்குறாங்க. அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து கடனை கண்டிப்பாக நீங்க கட்டிடுவீங்க. நீங்க எவ்வளவு கடன் பட்டிருந்தாலும் அந்த கடன்ல இருந்து ஒரு நிவர்த்தி கண்டிப்பாக கிடைக்கும். அது ஐம்பதாயிரமாக இருந்தாலும் சரி, ஒரு லட்சமாக இருந்தாலும் சரி, பத்து லட்சமாக இருந்தாலும் சரி, பத்து கோடியாக இருந்தாலும் சரி, அந்த கடனை கட்டுவதற்கு, அந்த கடனை கட்டி முடிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். அதன் மூலியமாக கடனை கட்டிடுவீங்க. இந்த பீரியட்ல நீங்க கடன்காரருக்கு பதில் சொன்னாலும் கண்டிப்பாக அவங்க கேட்பாங்க. இது உறுதியா நடக்கும். அது போக ரோகம், ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் சொல்லி டாக்டர் சொல்லிட்டாரு. மறுபடியும் ஒரு நாள் கழிச்சு வந்து அந்த டாக்டரே எதுக்கும் கொஞ்சம் யோசனை பண்ணலாங்க, இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ணியே ஆகணுங்கிற சுச்சுவேஷன் இல்லை, கொஞ்சம் தள்ளி போடலான்னு நினைக்கிறேன், அது வரைக்கும் இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, இதுலேயே குணமாயிரும் அப்படிங்கிற யோசனையும் அவருக்கு வரும். அதன் மூலியமாக உங்களுக்கு விரைய செலவு கண்டிப்பாக குறையும். உங்கள் உடம்புல கத்தி வைக்கிறதும் ஸ்டாப் ஆகும். அப்போ அந்த ஆப்ரேஷன்லேருந்து கண்டிப்பாக தப்பிக்க தப்பிப்பீங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடல் ரூபத்தில் பெரிய பிரச்சனையை ஹாஸ்பிட்டல் இருக்கிறீங்க, வைத்தியத்தின் மூலியமாக கண்டிப்பாக தப்பிச்சுக்குவீங்க. வாழ்வா சாவா அப்படிங்கிற சூழ்நிலை இருந்தாலும் வாழ்வுதான். இந்த மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ரிஷப ராசிக்காரங்களுக்கு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் இருக்குது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல எதிர்காலம், உங்கள் வாழ்க்கையில் அந்த எதிர்காலத்தின் மூலியமாக படிப்படியாக நீங்கள் முன்னேறி ஒரு நல்ல பொசிஷனுக்கு கண்டிப்பாக வந்தே தீர்வீங்க. அப்போ இந்த உலகத்தில் எந்த மூலைக்கு நீங்கள் போனாலும், எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும், லண்டன்ல இருந்தாலும் சரி, ஆஸ்திரேலியாவில் இருந்தாலும் சரி, கனடாவில் இருந்தாலும் சரி, சிங்கப்பூர் மலேசியாவில் இருந்தாலும் சரி, சுவிட்சர்லாந்தில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் உங்களுடைய கை ஓங்கும். உங்களுடைய வளர்ச்சி மற்றவங்களுக்கு தெரியும். உங்களை பார்த்து பொறாமைப்படுவார்கள். அந்த அளவுக்கு இந்த பீரியட்ல உங்களுடைய வளர்ச்சி ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ரிஷபராசி நேயர்களே, கவலையே பட வேண்டாம். நீங்கள் கவலைப்பட்டது போதும். கஷ்டத்திலிருந்து கண்டிப்பாக வெளியில் வருவீங்க. கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகர். அது நாலரை டு ஆறு இந்த பீரியடில் வணங்குவது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த விநாயகருக்கு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல் வச்சு கும்பிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் நல்லா இருப்பீங்க. இந்த பீரியடில் விநாயக பகவானை வணங்குவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. கண்டிப்பாக தொடர்ந்து விநாயகரை வணங்கி வாங்க, நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த பதிவை உங்களுடைய நண்பர்களுக்கும் சொந்த பந்தங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் என்கிட்ட ஜாதகம் அனுப்பிச்சு பார்க்கணுன்னு சொல்கிறீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்கள் எல்லாத்துக்கும் ஜாதகம் பார்த்து நான் சொல்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.